பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. பொல்லார் செல்லும் பாதையில் செல்லாதே, தீயோர் நடக்கும் வழியில் நடவாதே. Do not set foot on the path of the wicked or walk in the way of evildoers. நீதிமொழிகள் அதிகாரம் நான்கு வசனம் பதினான்கு. தீமை செய்பவர்கள் வாழும் வாழ்க்கையை பார்த்து அவர்கள் போல நடக்கக்கூடாது. அவர்கள் வாழ்க்கையை நாம் பின்பற்றக்கூடாது. முதலில் நன்மையாக தெரியும், பிறகு அந்த வாழ்க்கை நம்மை ஆபத்தில் சிக்க வைத்துவிடும். அதனால் எச்சரிக்கையாக இருந்து பொல்லாரின் தீய வழியில் நடவாமல் நம்மை காத்துக்கொள்வதற்காக நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் ஜெபிப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். தீயோர் கூட்டத்தில் சேராதவன், தீமைகள் எதுவும் செய்யாதவன். தீயோர் கூட்டத்தில் சேராதவன், தீமைகள் எதுவும் செய்யாதவன், அவனை இறைவன் என்றும் அணைத்து ஆசீர்வதித்திடுவார். அவனை இறைவன் என்றும் அணைத்து ஆசீர்வதித்திடுவார். ஆண்டவர் தம் திருத்தலத்தில் அஞ்சாமல் இருப்பவர் யார்? அருள் நிறைந்த அவர் ஆசிகளை அன்றாடம் பெறுபவர் யார்?